கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இணைந்திருக்கிற யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அருமையான தெய்வ பிள்ளைகளை, கடந்த நாட்களிலே நாம் பார்த்தோம். 1 பேதுரு 5ஆம் அதிகாரத்தில் 7வது வசனம் சொல்லப்பட்ட வண்ணமாக, அவர் உங்களை விசாரிக்கிறவராய் இருக்கிறபடினாலே உங்கள் கவலைகளை அவரிடத்திலே வைத்து விடுங்கள் என்று சொல்லி நாம் கடந்த நாட்களிலே பார்த்தோம். அவர் நம்மை விசாரிக்கிறவராய் இருக்கிறபடினாலே நம்முடைய கவலைகள், எல்லா கவலைகளையும், எப்பேற்பட்ட கவலைகளாக இருந்தாலும் சரி, எல்லா பாரத்தையும் அவருடைய சமூகத்திலே நாம் வைத்து விட வேண்டும் என்று சொல்லித்தான் அவர் சொல்லி கொடுத்திருக்கிறார். அதே நேரத்திலே சங்கீதங்களின் புஸ்தகத்திலே 55ஆம் சங்கீதத்திலே 22வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட விட்டார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அருமையான தெய்வ பிள்ளைகளை, விசுவாசத்தினாலே நீதிமான்கள் ஆக்கப்பட்டிருக்கிறதான நம்மை ஒவ்வொருவரையும் அவர் விசாரித்துக் கொண்டே இருக்கிறார். அவர் கண்ணோத்து கொண்டே இருக்கிறார். நம்முடைய நிலைமையை அவர் அறிந்திருக்கிறார். நம்முடைய உள்ளத்தின் பாரங்களை அவர் அறிந்திருக்கிறார். கடந்த நாட்களிலே நாம் பார்த்தோம், ஊழியம் செய்ததான எலியா தீர்க்கதரிசியை குறித்து பார்த்தோம். இந்த எலியா தீர்க்கதரிசி யேசபேலுக்கு பயந்து, அதாவது ஆகாப் ராஜாவுடைய மனைவிக்கு பயந்து வனாந்தரத்திலே சூளை செடியில சோர்ந்து போய் படுத்து தூங்கி கொண்டிருக்கிற நேரத்திலே எலியாவோடு கூட இடைப்பட்டார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். தேவன் தாமே எலியாவுக்கு உதவி செய்தார் என்று சொல்லி, காகங்களை கொண்டு உதவி செய்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். தேவன் தூதர்களை கொண்டு எலியாவுக்கு உதவி செய்தார் என்று பார்க்கிறோம். அருமையானவர்களே, சோர்ந்து போய் இருக்கிறதான நேரத்திலே சோர்வுகளை நீக்கும்படியாக தேவன் நமக்கு உதவி செய்கிற தேவன். அவர் நம்மை விசாரிக்கிற தேவன். அவர் உங்களை விசாரிக்கிறவரா இருக்கிறபடினாலே உங்கள் கவலைகளை அவரிடத்திலே வைத்து விடுங்க. அருமையான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கு கவலை இல்லாத மனிதர்களே கிடையாது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கவலைகள், பாரங்கள் உண்டு. ஆனாலும் கவலைப்படுவதனாலே ஒரு முழத்தை கூட்டவோ குறைக்கவோ முடியாது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அருமையான தெய்வ பிள்ளைகளே, இந்த நாளிலே கடன் பட்டதான ஒரு தெய்வ மனிதரை குறித்து நாம் இன்னைக்கு பார்க்கிறோம். 2 ராஜாக்களின் புஸ்தகத்திலே 4ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கும் பொழுது அங்கே சொல்லப்பட்டிருக்கிற தீர்க்கதரிசிகளின் புத்திரரிலே ஒருவனுக்கு மனைவியா இருந்ததான ஒரு அம்மா கடன் பாரத்தோடு கூட இருந்து அவர் மரித்து போனார். அவருடைய கணவர் மரித்து போனவுடனே கடன்காரர்கள் வந்து அவருக்கு மிகவும் உபத்திரவத்தை கொடுக்கிறார்கள். அவருடைய பிள்ளைகளை அடிமையாக்கி கொள்ள வேண்டும் என்று சொல்லி அந்த கடன்காரன் சொல்வதாக இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. 4ஆம் அதிகாரம் 2 ராஜாக்களின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரத்திலே தீர்க்கதரிசிகளுடைய புத்திரரில் ஒருவனுக்கு மனைவியாய் இருந்த ஒரு ஸ்திரீ எலிசாவை பார்த்து, உமது அடியானாகி என் புருஷன் இறந்து போனான், உமது அடியான் கர்த்தருக்கு பயந்து நடந்தான் என்பதை அறிவீர். கடன் கொடுத்தவன் இப்பொழுது என் 2 குமாரரையும் தனக்கு அடிமை ஆக்கி கொள்ள வந்தான் என்று சொல்லி அந்த அம்மா அங்கலாய்க்கிறார்கள். அருமையான தேவ பிள்ளைகளை, நீதிமொழிகளின் புஸ்தகத்திலே நாம் வாசிக்கிறோம். 22:7 அங்கே நாம் பார்க்கும் பொழுது அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, ஐஸ்வர்யவான் தரித்திரரை ஆளுகிறான், கடன் வாங்கினவன் கடன் கொடுத்தவனுக்கு அடிமை என்று சொல்லி நீதிமொழிகள் 22 அங்கே 7 சொல்லப்பட்டிருக்கிறது. கடன் வாங்கினவன் கடன் கொடுத்தவனுக்கு அடிமை. ஆக அருமையான தெய்வ பிள்ளைகளை இங்கே பார்க்கிறோம். அந்த அம்மா ரொம்ப அங்கலாய்ப்பு, எவ்வளவு அங்கலாய்ப்போடு தவித்துக் கொண்டிருந்திருப்பாள் என்பது தன்னுடைய சொந்த மகனுக்காக. அருமையான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே கடன் பாரத்தோடு தவிக்கிறதால நம்முடைய வாழ்க்கையிலேயும் கடனே இல்லை என்று சொல்ல முடியாது. கடன் பாரத்திலே தவிக்கிறதான ஒவ்வொருவரையும் ஆண்டவர் விசாரிக்கிற தேவன். அவர் நம்மை விசாரிக்கிறவராயிருக்கிறபடினால நம்முடைய கவலைகள் எல்லா கவலைகளையும் அவரிடத்திலே வைத்து விடுவோம். எப்பேற்பட்ட கவலையாக இருந்தாலும் சரி, என்ன கவலையாக இருந்தாலும் சரி, இந்த அம்மா தெய்வ மனுஷனாகிய எலிசாவினிடத்திலே சொல்லுகிறார், என்னுடைய பிள்ளைகளை கடன் வாங்கினவன், என்னுடைய கணவர் மரித்து போனார், கடன் வாங்கிவிட்டு மரித்து போனார், என்னால் கடன் கொடுப்பதற்கு திறமை இல்லை, என்னால் ஒன்றும் முடியாது, ஆனாலும் என்னுடைய பிள்ளைகளை அடிமையாக்கிக் கொள்ளுவதற்கு அந்த கடன் கொடுத்தவன் வந்து சொல்லுகிறான் என்று சொன்ன அங்கலாய்ப்போடு கூட இந்த தெய்வ மனுஷனாகி எலிசாவிடத்திலே சொல்லும் பொழுது எலிசா சொல்லுகிறார், இரண்டாவது வசனத்திலே, எலிசா அவளை நோக்கி, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும்? வீட்டில் உன்னிடத்தில் என்ன இருக்கிறது சொல் என்றாள். அதற்கு அவள், ஒரு குடம் எண்ணெய் அல்லாமல் உமது அடியாருடைய வீட்டில் வேறு ஒன்றும் இல்லை என்றார். அருமையான தெய்வ பிள்ளைகளே, இந்த அம்மா சொல்றாங்க, ஐயா எங்க வீட்டுல ஒண்ணுமே இல்லை, ஒரு குடம் எண்ணெய் மாத்திரம்தான் இருக்குது, வேற எதுவும் கிடையாது. இதை வச்சு ஒரு குடம் எண்ணெயை வச்சு நாங்க என்ன செய்ய முடியும் என்று சொல்லி அங்கலாய்க்கிறாங்க. உடனே தெய்வ மனுஷன் சொல்றாங்க, தெய்வ சமூகத்திலே அந்த அம்மா தெய்வ மனுஷனத்தை சொல்லும் பொழுது சொல்லுகிறார், எலியா சொல்றார், அப்பொழுது அவன், நீ போய் உன்னுடைய அயல் வீட்டுக்காரர் எல்லாரிடத்திலும் அநேகம் வெறும் பாத்திரங்களை கேட்டு வாங்கி உள்ளே போய் உன் பிள்ளைகளுடன் உண்டே என்று கதவை பூட்டி அந்த பாத்திரங்கள் எல்லாவற்றிலும் பார்த்து நிறைந்ததை ஒரு பக்கத்தில் வை என்றார். அந்த அம்மாவிடம் எலிசா தீர்க்கதரிசி சொல்றாரு, அம்மா பக்கத்து வீட்டுல எல்லா வீட்லையும் போய் பெரும் பாத்திரங்களை வாங்கி அந்த பாத்திரத்துல இந்த எண்ணெய் ஊத்துங்க. அந்த அம்மா அப்படியே செய்தார்கள். கர்த்தருடைய மனுஷனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தார்கள். அருமையான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே கூட நம்மளோடு கூட ஆண்டவராகிய இயேசு இருக்கிறார், பேசுகிறார். கர்த்தருடைய வார்த்தைக்கு நாம் செவி சாய்க்கிறவர்களாய் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்கும் பொழுது அவர் நம்முடைய கவலைகளை மாற்றுகிறார். இந்த அம்மாவுடைய வாழ்க்கையிலே பட்ட கவலையை கர்த்தருடைய வார்த்தைக்கு, கர்த்தருடைய அதாவது தேவ மனுஷனுடைய வார்த்தைக்கு, தீர்க்கதரிசியுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தபடினாலே வேறு எதுவும் சொல்லல. எப்படி ஐயா வரும், ஒரு குடம் தண்ணீர் பக்கத்துல வெறும் பாத்திரங்களை வாங்கி ஊத்துனா எப்படி நிறையும்? அது ஒரு வார்த்தை கூட மறு உத்தரவு கொடுக்கல. கர்த்தருடைய மனுஷனுடைய வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படிந்தார்கள். அது மேல தெய்வ பிள்ளைகளே, நாமும் கர்த்தருடைய பணிகளை செய்கிறோம். தேவ பிள்ளைகள் தான். கர்த்தருடைய வார்த்தை கர்த்தர் நம்மோடு கூட இடைப்பட்டு பேசும் பொழுது, அல்லது வேத வசனம் நமக்கு நேராக கடந்து வரும் பொழுது, கர்த்தருடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படியும் பொழுது கர்த்தர் நிச்சயமாகவே நமக்கு அவர் உதவி செய்கிற தேவனாயிருக்கிறார். அவர் நம்முடைய கவலைகளை போக்குகிற தேவனாக இருக்கிறார். இந்த அம்மாவுடைய கவலையை தேவன் மாற்றினார். உடனே கீழ்ப்படிந்து அப்படியே செய்கிறாங்க. அவன் சொல்லுகிறார், அங்கே சொல்லப்பட்டிருக்கிற பாருங்க, அவள் அவனிடத்தில் இருந்து போய் தன் பிள்ளைகளுடன் கதவை பூட்டிக் கொண்டு இவர்கள் பாத்திரங்களை அவளிடத்தில் கொடுக்க அவள் அவைகளில் வார்த்தாள். பிள்ளை பக்கத்து வீட்டுல போய் வெறும் பாத்திரங்களை வாங்கி கொண்டு வந்து தன்னுடைய தாயிடம் கொடுக்க அந்த வெறும் பாத்திரங்களிலே அந்த ஒரு குடம் எண்ணெயை ஊற்றி கொண்டே இருக்கிறார். எல்லா குடங்களும் நிறையுது. அப்படியாக கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும் பொழுது கர்த்தருடைய ஆசீர்வாதம் நிரம்பி வழிகிறதாக இருக்கிறது. அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் நிச்சயமாக அப்படிப்பட்ட அற்புதத்தை கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும் பொழுது, கர்த்தருடைய வசனத்திற்கு நாம் கீழ்ப்படியும் பொழுது கர்த்தர் நிச்சயமாக நமக்கு உதவி செய்வார். அவர் சொல்றாங்க பாருங்க, அந்த பாத்திரங்கள் நிறைந்த பின் அவள் தன் மகன் ஒருவனை நோக்கி, இன்னும் ஒரு பாத்திரம் கொண்டு வா என்றார். அதற்கு அவன், வேறு பாத்திரம் இல்லை என்றார். அப்பொழுது எண்ணெய் நின்று போயிற்று. அருமையானவர்களே, வெறும் பாத்திரம் வாங்கிட்டு வர வர ஊற்றினாங்க. கடைசியில பாத்திரம் இல்லை, எண்ணெய் நின்று போச்சுது, ஆசீர்வாதம் நின்று போச்சுது. அருமையானவர்களே, கர்த்தர் இந்த தீர்க்கதரிசனுடைய மனைவிக்கு அவருடைய கவலையை மாற்றினார். கடன் பாரத்திலிருந்து விடுதலை கொடுத்தார். தெய்வ மனுஷன் சொல்றாரு, அவன் போய் தேவனுடைய மனுஷனுக்கு அதை அறிவித்தான். அப்பொழுது அவன், நீ போய் அந்த எண்ணெயை விற்று உன் கடனை தீர்த்து மீந்ததை கொண்டு நீயும் உன் பிள்ளைகளும் ஜீவனம் பண்ணுங்கள் என்றார். அவங்க அப்படியே செய்தாங்க. அருமையான தெய்வ பிள்ளைகளை, கடன் பட்டவர்களை விசாரிக்கிற தேவன், கடன்களை அடைக்கும்படியாக தேவன் உதவி செய்கிறார்.
அருமையானவர்களே, கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நமக்கு உதவி செய்கிற தேவன். கடன் பட்டவர்களை விசாரிக்கிற அவர் உங்களை விசாரிக்கிறவராய் இருக்கிறபடினாலே உங்கள் கவலைகளை அவரிடத்திலே வைத்து விடுங்கள் என்று சொல்லி அந்த வேத வசனத்தின்படியாக நம்முடைய கவலைகள் மனுஷனிடத்திலே சொல்லாதபடிக்கு இந்த அம்மா தன்னுடைய கவலைகளை கடன்களை மற்றவரிடத்திலே சொல்லாதபடிக்கு தேவ மனுஷனிடத்திலே சொன்னார்கள். கர்த்தரிடத்திலே நம்முடைய கவலைகளை சொல்லும் பொழுது கர்த்தர் நம்முடைய கவலைகளை மாற்றுகிற தேவன். எப்பேற்பட்ட கவலையாக இருந்தாலும் சரி, ஊழியத்தினுடைய பாரங்களாக இருந்தாலும் சரி, அல்லது கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எந்த பாரங்களா எந்த கவலையாக இருந்தாலும் சரி, கவலைப்படுவதனாலே நாம் ஒரு முழத்தை கூட்டவோ குறைக்கவோ முடியாது. கர்த்தர் இந்த அம்மாவுக்கு உதவி செய்தது போல கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே இந்த கால வேளையிலே கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக் கொண்டிருக்கிற நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய கவலைகளை அவர் மாற்றுகிற தேவனாய் இருக்கிறார். இந்த கால வேளையிலே தேவனுடைய சமூகத்திலே அமர்ந்திருக்கிற கர்த்தருடைய வார்த்தையை கேட்கிற தெய்வ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே நம்முடைய கவலைகள் எல்லாவற்றையும் தெய்வ சமூகத்திலே சொல்லுவோம். கவலைப்படுவதனால ஒன்று செய்ய முடியாது. கவலைகளை போக்குகிற தேவன் அவர் கவலைகளை போக்கி நம்முடைய கண்ணீரை துடைக்கிற தேவன். இந்த அம்மாவுடைய கவலையை போக்கி அவருடைய கண்ணீரை துடைத்த தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே அப்படிப்பட்ட அற்புதத்தை அவர் நிச்சயமாக செய்வார். கடன் பட்டவர்களை விசாரிக்கிற தேவன். அருமையானவர்களே, அவர் நம்மோடு கூட இருக்கிறார். ஒவ்வொரு நிமிடம் அவர் நம்மை பாதுகாத்து வருகிறார். போகும்போது காக்கிற தேவன், திரும்பும் போது காக்கிற தேவன் என்று சொல்லி நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். ஒவ்வொரு நிமிடமும் அவர் வானத்தில் இருந்து கொண்டு பூமியின் மக்களாகிய நம்மை ஒவ்வொருவரை கண்ணோக்கி பார்க்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் நம்முடைய உள்ளந்திரியங்களை ஆராய்ந்து அறிகிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய உள்ளத்தில் உள்ளவைகள் எல்லாம் அவருக்கு தெரியும். ஆகவே அருமையானவர்களே, கவலைப்படுவதனாலே ஒன்று நம்மளால் செய்ய முடியாது. ஆகவே இந்த அம்மா எல்லா கவலையும் தெய்வ சமூகத்திலே அவர்கள் சொல்லிவிட்டார்கள். கவலை கர்த்தர் பார்த்தார், கவலையை மாற்றினார். அருமையானவர்களே, இந்த நேரத்திலே இதில் இணைந்திருக்கிறதான ஒவ்வொரு பிள்ளையுடைய கவலைகளை அவர் காண்கிற தேவன். நம்மளால் ஒன்று செய்ய முடியாது. நம்முடைய கவலைகளை அவரிடத்திலே சொல்லுவோம். சங்கீதம் 52:22 வாசிக்கும் போது அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது, நீதிமானை ஒருபோதும் தள்ளாட விடமாட்டார் என்று சொல்லித்தானே வேதம் சொல்லுகிறது. அருமையான தெய்வ பிள்ளைகளை, கர்த்தருடைய விசுவாசத்தினாலே, கர்த்தர் தந்த விசுவாசத்தினாலே நீதிமான்கள் ஆக்கப்பட்டிருக்கிற நம்முடைய கவலைகள் எல்லாவற்றையும் அவரிடத்திலே வைத்து விடுவோம். அவர் சொல்லி, கர்த்தர் மேல் ஒரு பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார். அவர்தான் நம்மை ஆதரிக்கிற தேவன், அவர்தான் நம்மை அரவணைக்கிற தேவன், அவர்தான் நம்மை பாதுகாக்கிற தேவன், அவர்தான் நம்மை பரிசுத்தமாக்குகிற தேவன். எந்த பாரமாக எந்த கவலையாக இருந்தாலும் சரி, எல்லா கவலையும் தேவ சமூகத்திலே நாம் ஒப்புவிப்போம். கர்த்தர் நிச்சயமாகவே நம்முடைய கவலைகளை நீக்கி, நம்முடைய கண்ணீரை போக்கி, நமக்கு சமாதானத்தை சந்தோஷத்தை தந்து நடத்துவார். நம்மவுக்கு விடுதலை கொடுத்தது போல, நம்முடைய கவலையை நீக்கிறது போல, நம்முடைய கவலையை அவர் நிச்சயமாய் மாற்றி நமக்கு விடுதலை தந்து நம்மை நடத்துவாராக. கர்த்தர் நம்மை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. ஆமென். ஆமென்.